ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக சில்லி சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் half kilo chicken, 4 table spoon cornflour, ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக chilli powder, half table spoon தனியா பவுடர், கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மிக்ஸ்க்கு கண்டிப்பாக தண்ணி தேவைப்படாது. சப்போஸ் தேவைப்பட்டேன்னா நீங்கள் ஃபைனலாக செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவைப்படலை. ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டு சூடான ஆயிலில் ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நான் இது ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்துட்டேன். எப்படி ஜூஸியாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு பேனில் ஒரு ஸ்பூன் பூண்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி வர அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம், 4 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இது கூடவே கேப்சிகம் குடமிளகாயை ஒரு குடமிளகாய் சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஃப் குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு tomato sauce, 1.5 table spoon soya sauce சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சிட்டு இது கூடவே சேர்த்துருங்க. லாஸ்ட்டாக பெப்பர், உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கிரேவி இந்த மாதிரி திக்காகி வரும். அந்த ஸ்டேஜில் பொரித்து வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து இது கூடவே சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்ததும் ரொம்ப நேரமாக பெரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. 2 நிமிஷத்துலேயே நல்லா ஜூஸியாக எல்லா பக்கமும் கோட்டாயிடும். எல்லா பக்கமும் நீங்கள் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இந்த சம்மருக்கு யார் வீட்டிலலாம் ஃப்ரைட் ரைஸ் போயிட்டுருக்கோ அவங்களுக்கு இந்த சைட் டிஷ் செம்மையாக இருக்கும். Just sambar rice, curd rice, variety rice நீங்கள் எது கூட வேணாலும் சேர்த்து சைட் டிஷ்ஷாக ட்ரை பண்ணலாம். செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.